விவசாய நண்பர்களே, இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரையான லேண்டில் நம்ம விதை நேர்த்தி மட்டும் செஞ்சு அதை என்ன செய்கிறோம், விதை தெளிக்கிறோம். டைரெக்டாகவே நம்ம தெளிக்கிறோம் பாருங்கள். தெளிச்சிட்டு மழை பெஞ்சிச்சின்னா அதோடைய விளைச்சல் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வாய்க்கால் தண்ணி, அதுவும் இல்லைங்கிற பட்சத்தில் போர் தண்ணி வந்து ஒரு பிக்காசன். இவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 3 5 டைரெக்ஷனில் தெளிப்பாங்க. 1 2 3 4 5 5 ஒரு ஒரு ஆளுமே 5 டைரெக்ஷனில் தெளிப்பாங்க. அதாவது 360ன்னு வச்சுக்கோங்க, 180ன்னு வச்சிங்கன்னா 5 டைரெக்ஷனில் 6 6 தெளிக்க முடியாமல் இருக்கிறனால 5 டைரெக்ஷனில் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணுவாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அதாவது அந்த இறுதியாக ரொட்டேட்ரு ஓட்ட ஓட்ட நம்ம வந்து தெளிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அங்கே ரொட்டேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கா. இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து அதை தெளிச்சிருவாங்க. இப்போ இந்த மூட்டைகள்லாம் நம்ம வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி நைட்டு நம்மளுக்கு வந்து மழை இருந்துச்சுன்னா அதற்கான ஈல்டுங்கிறது வந்து டோட்டலாக இதாக இருக்கும். இப்போ இந்த 2 பேர் இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இவங்களுடைய ரைட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு உள்ள நபர்கள் அவங்க ரைட் சைடு தெளிக்கிறதும், இல்லை அடுத்து ரைட்டில் உள்ளவங்க லெஃப்டில் தெளிக்கிறதும் ரெண்டும் மேட்ச் ஆகும், கேப் உழுவாது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, கலப்புன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒரு 5 கிலோ எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போய் தெளிச்சிட்டு வந்துடுவாங்க. அது எதற்காகனு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் விடுபட்டு போயிருந்துச்சுன்னா அது வந்து இதாகிடும். நாற்றம் விட்டு வச்சுருப்பாங்க அந்த மூலையில். நாற்று விட்டுருந்தாங்கன்னா அதை வந்து சரி கட்டி அதை செஞ்சுருவாங்க. அதாவது இழந்திருக்கிறத நடுறது, கேப் விழுந்திருக்கிறத நடுறது, அதற்கான வேலைகளை வந்து நாற்றம் விட்டு வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து தெளிக்கக்கூடிய வகையில் உள்ளது இந்த முறையில். அடுத்து உழவு ஓட்டி தெளிக்கக்கூடியது இருக்குது. அது மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம். நன்றி.